எல்லாம் வண்டியில் போயிட்டு தான் பார்த்தேன். போக்கால இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே, ஆனால் கழுத போக்காலா உள்ள இந்த ராகுல் நூறு போகானா ஏன் எனக்கு இன்பாக்ஸுக்கு ஒரே வாய்ஸ் பக்கலாம் அனுப்புகிறான். ஏன் போகாலும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கீங்களே, என்கிட்ட வண்டி நெறயா இருக்கு, உங்கள்கிட்ட வண்டி நெறயா இருக்கு, ஆயில் பார்த்து வாரியா வேலைங்காத போகலாம். நீ என்ன இடத்துல ஆயில் இருக்கான்னு எனக்கு தெரியுமில, வேலைங்காத போகலாம். அவன் ஏதோ கணக்கு பண்ணி எழுதி அனுப்பியிருக்காங்க, வேலைங்காத போகலாம். சின்ன போகலாம் ஒரு அரைஞ்சு கடலை ஏத்தம்மா. இந்த பதிவு யாருக்குன்னா ஜீவன் ஒரு ஒரு கிறுக்கன் கிடக்க மாட்டேங்க. அந்த கிறுக்கனுக்கு ஏன் முட்டை போகலாம் கிறுக்கா இல்லை, எப்போ பார்த்தாலும் குரங்கு கூட எட்டு மணி போடாத, இப்படி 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 இருக்குல்ல, விளங்காத போகலாம். சோறு தின்னுட்டு பாடு போகலாம். எட்டு இது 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 எட்டு பட்டு கிடக்காத கிறுக்கா சேத்தா மாட்டு போகலாம். இல்லை இல்லை அந்த ஆவி இந்த இந்த பதிவு வந்து ஆவி மணி போகலாம். ஏன் போகலாம் எப்படி அதிகமாக எப்படி எழுதி போட்டு இப்படி எடிட் பண்ணி போட்டுருக்கா, கீழே த தரையில் தட்டுற மாதிரி விளங்காதவனே. சோறு தானே திங்க சின்ன போகலாம் கிறுக்கா. இல்லை எதுக்குள்ள இந்த அநியாயம் பண்ணுறியே விளங்காதவனுங்களா? சோறு திங்களா வேற எதை கட்டி திங்க சின்ன கிறுக்கா கீழே தட்டுற மாதிரி அதிகமாக முண்டமாக போட்டு விட்டுக்கே விளங்காதவனே ஏடுபட்ட போகலாம்.
எவ்வளவு வச்ச எப்புட்டு வச்ச?
முந்நூறு ரூபா வச்சேன்னு முன்னூறு
இந்த என்ன லேபோன்னு தெரியல பாருங்க. ஃபஸ்ட்டு எஸ் பின்னு இருக்குது, அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியல, கருப்பாக ஒரு இது இருக்குது பார்த்துருங்க. இந்த ஒரு கிறுக்கன் என்னையும் மன்மதாலையும் ஏதோ படமாகி போட்டு இன்னும் ரொம்ப அதிகமாக போட்டிருக்கான். ஏன்னா எதுக்கெல்லாம் இப்படி எடிட் பண்ணி கிடைக்கும்? ஏன்னா ஒரு இடத்த அடைஞ்சு கிடங்களேன், ஏன்னா அடைஞ்சு கிடக்க முடியலன்னா எங்கேயாவது போய் உழுங்கலை வேணாங்காதவங்களா என்ன இப்படி அதிகமாக எடிட் பண்ணி போட்டு கிடக்காங்க. சேத்த மாட்டு போகலாமா இருக்கணுங்களா?
பஸ்ஸுக்கு கூட காசு இல்லன்னு.
நான் கிளம்புற ராசா.
அண்ணே.
உங்கள் அநியாயம் ரொம்ப ஓவர் ஆகிட்டல, வேணாங்காத போகலாமா? கடை ரொம்ப தூசியாக இருந்துச்சு, அதை அப்படியே கிளி பண்ணிட்டு இருக்கேன் ஜவ்வு அதை அப்படியே கிளி பண்ணிட்டு அப்படி இருக்கேன். கரண்ட் வேறு இன்றைக்கி ஸ்டடியாமே, நீ ஸ்டடி என் கரண்ட் வரலையா? அதை அப்படி எதனாலும் வேலை செஞ்சு விட்டுருக்குல்ல, கரண்ட் இல்லைன்னா இடத்த கிளப்பிட வேண்டியதானே. ஹாய், இது இந்த பாலமுருகங்கிற ஒரு போகானே என்னையும் சூரியா வச்சு ஏகப்பட்ட எடிட் பண்ணியிருக்கான். ஏன் வேலைங்காத போகாலா சும்மா கிடக்க மாட்டேங்கிறேன். இல்லை எதுக்குல இப்படி எடிட் பண்ணிட்டு கிடக்கா? ஏன்னா ஓம் படத்தை வைக்க வேண்டியதானால. ஏன்னா நீ ஒரு நல்ல மனுஷனா ஓம் படத்தை வச்சு அனுப்புல பாலமுருகா கீழ முருகான்னு வேலைங்காதவனே சோறு தானே திங்கா இருக்கு போகலாம். சாப்பிட்ட உடனே பீடா நான் சுப்பிட்டு இது இது பீடா சாப்பிட்ற பாருங்க ஜம்முன்னு. ம் சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டு சாப்பிட்டு செமிக்கணுமா? இது இந்த பதிவு வந்து ஸ்டீபனுக்கு தான். ஏன் போகலாம் இப்போ தானே போ சத்தம் போட்டேன், அது கூட எடிட் பண்ணிக்கல. எப்போ என் வீடியோ வரும் இப்படி பார்க்கே சின்ன போகலாம் குரங்கு மாதிரி எடிட் பண்ணி போட்டு கிடைக்க வழங்காதவனே சோறு பாடு போகலாம். இந்த சிங்கப்பூரா பேப்பர் ஒரு கிறுக்கன் கிடக்காம பார்த்துங்க. ஏ அப்பா எனக்கு அவன் போட்டுக்க போனு ஏன் போகலாம். அந்த நான் அன்றைக்கி ஒரு லேடிஸ்கிட்ட பேசுகிறேன், அந்த ஃபோன் நம்பர் கேட்காங்க. ஏன் அந்த பொப்பரை ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு நான் இவங்க மூணு ஆளுமோ செத்த பக்கம் போடா. அதே ஒரே ஒரு ஃபோன் கிடைக்கிறதுக்கு நான் சந்தோஷப்பட்டு இருக்கேன். இந்த போகலாம் அதே நம்பரை கேட்காங்க. வேணாங்க அரைஞ்சு கிடக்க முடியல. சிங்கப்பூரா கிங்கப்பூரா ஆ கிறுக்கா.